بسم الله الرحمن الرحيم.
தஆலா சில ஆட்களை பற்றி குர்ஆன்ல சொல்றான். ஹல் அதாக ஹதீஸுல் காஷியா வுஜூஹி யௌமஇதின் காஷிஅத்துன் ஆமிலத்துன் நாசிபா தஸ்லா நாரன் ஹாமியா. சில நபர்கள் ஆமிலத்துன் நாசிபா, அமல்கள் செய்து அமல்கள் செய்து தளர்ந்து விடுவார்கள், அந்த அளவுக்கு இபாதத். ஆனால் தஸ்லா நாரன் ஹாமியா, வெப்பம் நிறைந்த நரகத்தில் அவர்கள் நுழைவார்கள். அமல்களுக்கு அவங்களுக்கு எந்த பஞ்சமும் கிடையாது. நம்ம அமலை வச்சு அவங்களே அமல் நம்ம அமலை ஒப்பிட்டு பார்த்தா என்ன தொழுக, பயங்கர தொழுகை. ஹதீஸ்ல வருகிறது, யஹ்கிரு அஹதுக்கும் ஸலாத்தஹு மஅ ஸலாத்திஹிம், உங்க தொழுகையை அவர்களுடைய தொழுகையோடு ஒப்பிட்டு பார்த்தால் உங்க தொழுகையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்படிப்பட்ட தொழுகை அவங்க தொழுவாங்க. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஆமிலத்துன் நாசிபா, அமல்கள் செய்து கஷ்டப்பட்ட சிலர்கள் தசுலா நாரன் ஹாமியா, நரகத்திற்கு செல்வார்கள். யார் அவர்கள்? யார் அவர்கள்? முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள், ஹும் அஹ்லுல் பித்ஆ, பித்அத்துக்காரர்கள். ஈமான் இல்லை, கொள்கை இல்லை, அகீதா இல்லை, தொழுகை. நபிகள் நாயகத்தை நம்ப வேண்டிய முறையில் நம்பிக்கை இல்லை, தொழுகை. அந்த தொழுகை அல்லாஹ் காற்றில் பறத்தி விடுவான். தஸ்லா நாரன் ஹாமியா, ஈமான் இல்லாத இபாதத்திற்கு அமலுக்கு அல்லாஹ் எந்த விலையும் கொடுக்க மாட்டான். அப்ப அமல் அல்ல முக்கியம், அமல் வேண்டும், அது நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்க வேண்டும். நம்பிக்கையின் அடிப்படையில் அமல் இருந்தால்தான் அந்த அமலுக்கு மதிப்பு. இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் சூரத்துல் காஷியாவில் சொன்னதே போன்று தஸ்லா நாரன் ஹாமியா, ஏராளமான அமல்களை செய்தவர்கள் சிலர்கள் நரகத்தில் நுழைவார்கள். ஏன் நுழைந்தார்கள் அவர்கள்? கொள்கை சரியில்லை.
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين.